அன்பான வணக்கம். நம்ம வந்து இப்போ லைவ் ப்ரோக்ராம் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த லைவ் ப்ரோக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் தொடர்பாக நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதான் அந்த லைவ் ப்ரோக்ராம். இப்போ மெயினாக பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் காலாண்டு தேர்வு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த காலாண்டு தேர்வில் நிறைய மதிப்பெண்கள் வாங்கணும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ச்சி அடையணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ தேர்ச்சிக்கும் மெல்ல கற்கும் மாணவர்களை தயார்படுத்தணும். அதே நேரத்தில் ஓரளவுக்கு மீடியமாக படிப்பாங்க, மீடியம் ஸ்டூடெண்ட், அவங்களையும் மதிப்பெண்கள் வாங்க வைக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படிக்கக்கூடிய மீத்திறன் மிக்க மாணவர்களை சென்டம் வாங்க வைக்கணும். ஸோ அதுக்காகத்தான் இந்த பதிவு. ஸோ இப்போ எப்படி படிக்க வைக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். எந்தெந்த கேள்விகளை படிக்க வைக்கலாம் அப்படின்னு ஆல்ரெடி நான் நிறைய videos G M S Shanmuga way to சக்ஸஸில் நிறைய கொடுத்துருக்கோம். இருந்தாலும் லைவில் இது வந்து கொடுக்குறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம லைவ் ப்ரோக்ராம் பண்ணுறோம். இந்த காலாண்டு தேர்வுக்கு மாணவர்கள் எது எதெல்லாம் படிக்கிறது, அதான் அந்த முக்கியமான டாப்பிக்கு. இப்போ காலாண்டு தேர்வு பேட்டர்ன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். முதல் சரியான விடை வரும், ஒன்றிலிருந்து பதினாலு முடிய சரியான விடை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள், இரண்டிலிருந்து சாரி பதினைந்திலிருந்து இருபத்தெட்டு முடிய, சரிங்களா? ஃபஸ்ட்டு சரியான விடை, சரியான விடை ஒன்று டு பதினாலு, அடுத்து டூ மார்க்கு பதினஞ்சு டு இருபத்தெட்டு, இருபத்தெட்டாவது கேள்வி கட்டாய வினா. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அந்த பகுதி. அடுத்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள் இருபத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ரெண்டு முடிய. இந்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் இதை வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு முடிய நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி கட்டாய வினா. அது வரைபட பயிற்சியில் வரும், இந்திய வரைபடம் வரும் அல்லது உலக வரைபடம், ஏதாவது ஒன்று தான் வரும், சரிங்களா? சாய்ஸ் கிடையாது, ஏதாவது ஒன்று. அஞ்சு இடங்கள் கொடுப்பாங்க, அதை நீங்கள் என்ன செய்யணும், கரெக்டாக குறிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எட்டு மதிப்பெண் வினாக்கள். இந்த நாற்பத்தி மூணாவது கேள்வி அப்படிங்கிறது எழுதக்கூடிய கேள்வி. ஃபார் the example வரலாறுலேருந்து கேட்கலாம் அல்லது புவியியலேருந்து கேட்கலாம். என்ன கேள்விகள் அப்படின்னா எட்டு மதிப்பெண் வினாக்களை பொறுத்தளவு ஐந்து மதிப்பெண் வினாக்களை மாணவர்களை நல்லா படித்தாலே எட்டு மதிப்பெண் வினாக்களை அட்டன் பண்ணிடலாம். ஃபார் the example ஐநா சபையினுடைய அமைப்பு மற்றும் செயல்பாடுகள், இந்த கேள்வி அதிகம் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஐரோப்பிய குழுமம், அந்த கேள்வியை எதிர்பார்க்கலாம். முதல் உலகப் போர் ஏற்ப ஏற்பட காரணங்கள், இந்த கேள்வி உங்களுக்கு எட்டு மதிப்பெண் வினாக்களை இடம்பெற வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி வரலாறுல ஐந்தாவது பாடம், இந்த ஐந்தாவது பாடத்தில் மூணு ஃபைவ் மார்க் இருக்குது. அந்த மூணு ஃபைவ் மார்க்கில் ஏதாவது ஒரு ஃபைவ் மார்க் கூட எட்டு மதிப்பெண் வினாக்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அல்லது சப்ரிவேஷனில் கொடுப்பாங்க. ஃபார் the example Versailles உடன்படிக்கையுடைய சரத்துக்கள் முதல் சப்ரிவேஷன், அடுத்து ரெண்டாவது சப்ரிவேஷனில் இரண்டாம் உலகப் போரின் விளைவுகள், இப்படி கொடுத்து ரெண்டுக்கும் இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூணு நாலு நாலு மதிப்பெண்கள் கொடுக்கலாம், எட்டு மதிப்பெண்கள் கொடுக்கலாம். ஸோ இப்படி வந்து ஒரு கேள்வி எட்டு மதிப்பெண் வினாக்கள். நாற்பத்தி மூணாவது கேள்வி. நாற்பத்தி நாலு வரைபட பயிற்சி, இந்திய வரைபடம் அல்லது தமிழ்நாடு வரைபடம். இப்போ காலாண்டு தேர்வை பொறுத்தளவு இந்திய வரைபடம் அல்லது இன்னொரு இந்திய வரைபடமே கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தமிழ்நாடு நிமித்தம் வரும் அந்த பாடப்பகுதி. அதனால் ரெண்டுமே இந்திய வரைபடம் கொடுப்பாங்க. எட்டு மதிப்பெண்கள் இது. இது நாற்பத்தி நான்காவது கேள்வி. ஸோ இதுதான் பேட்டர்ன். அப்போ கட்டாய வினாக்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இரண்டு மதிப்பெண் வினாக்களில் இருபத்தி எட்டாவது வினா கட்டாய வினா. அதே மாதிரி ஐந்து மதிப்பெண் வினாக்களில் நாற்பத்தி ரெண்டாவது வினா கட்டாய வினா வரைபட பயிற்சி. ஸோ நம்ம பேட்டர்ன் கரெக்டாக சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்து பாடங்கள் பதினாறு பாடம். வரலாறுல ஐந்து பாடம், புவியியலில் ஐந்து பாடம், குடிமியல்லையும் பொருளியலும் தலா மூணு மூணு பாடங்கள், மொத்தம் பதினாறு பாடங்கள். ஸோ இந்த பதினாறு பாடங்கள்லேருந்து நூறு மதிப்பெண்கள். கொஸ்டின் பேட்டர்ன் எப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இது அடிப்படையில் தான் அவங்களுக்கு தேர்வு இருக்கும். ஸோ இப்போ எந்தெந்த கேள்விகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது, நம்ம நிறைய வீடியோஸ் பிடிஎஃப் வடிவில் கொடுத்துருக்குறோம், நிறைய கொடுத்துருக்குறோம். நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கலாம். நம்முடைய சேனல் பாருங்கள், G M S Shanmuga way to success YouTube channel. இதில் நிறைய பிடிஎஃப் வடிவில் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு டவுட் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பிடிஎஃப் வடிவில் கேட்டிங்கன்னா கால் பண்ணி கேட்கணும். வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாதீங்க. என்னுடைய நம்பர் தாரேன், என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. Eight six six eight zero five two nine eight four, eight six six eight zero five two nine eight four. இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யலாம், காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து எந்தெந்த இதெல்லாம் படிக்கலாம் அதை உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் உடனே கொடுத்துருவேன். நம்ம பகுதி வாரியாக கொடுத்துருக்கோம். முதல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வரலாறுல எதை எதை படிக்கணும், அதே மாதிரி குடிமையில் எதை எதை படிக்கணும், புவியியல் பொருளியல் என்னென்னதெல்லாம் படிக்கணும், ஸ்லோலனஸ் எப்படி படிக்கணும், நல்ல மார்க் வாங்கக்கூடிய மாணவர்கள் எதை படிக்கணும் அப்படிங்கிறத பிரித்து நம்ம கொடுத்துருக்கோம் பிடிஎஃப் வடிவில். அதே மாதிரி வேர்ல்டு மேப், அந்த நாற்பத்தி ரெண்டாவது வினா கட்டாய வினா சொன்னோம்ல ஐந்து மதிப்பெண் வினாக்களில் அந்த வேர்ல்டு மேப் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு பதினைந்து இடங்கள். மெல்லக்கிற்கு மாணவர்கள் அந்த பதினைந்தை பார்த்தாலே போதும், சரிங்களா? நாலு மதிப்பெண்கள் கண்டிப்பாக வாங்கிடலாம், அஞ்சுக்கு நாலு வாங்கிடலாம். அதே மாதிரி நாற்பத்தி நாலாவது வினா வரைபட பயிற்சி எட்டு மதிப்பெண் வினா இல்லை, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வரைபடம் நினைக்கிறேன், நாலோ அஞ்சோ கொடுத்துருக்கோம், நாலு கொடுத்துருக்கோம் நினைக்கிறேன். அதில் ஒன்று ஒன்றும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தைந்து இடங்கள் கொடுத்துருப்போம், முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது இடங்கள் கொடுத்துருப்போம். ஸோ அதை பார்த்தாலே போதும், கண்டிப்பாக என்ன பண்ணலாம், மதிப்பெண்கள் அதிகமாக அந்த வரைபட பயிற்சியில் மாணவர்கள் வாங்கலாம், குறிப்பாக மெல்லக்கிற்கு மாணவர்கள், சரிங்களா? அதே மாதிரி டூ மார்க்ஸ் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் கலெக்ட் பண்ணி இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை வாங்கலாம், அதை படிக்கலாம். அந்த இதை வந்து குறிப்பெடுத்து ஷார்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுமாதிரி ஃபைவ் மார்க் வந்து மெல்லக்கற்கு மாணவர்களும் அட்டன் பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபைவ் மார்க் ஒரு பத்தொம்போது ஃபைவ் மார்க் வச்சுருக்கேன். இந்த பத்தொம்போது ஃபைவ் மார்க்கும் எளிமைப்படுத்தி மெல்லக்கற்கு மாணவர்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அதை மற்ற மாணவர்கள் படிச்சிங்கன்னா முழுமையாக படிச்சிருங்க அந்த ஃபைவ் மார்க் ஃபுல்லாக, சரிங்களா? இதே மாதிரி வேறுபாடு கேள்வி ஒரு ஐந்து வேறுபாடு கேள்வி. ஃபார் the example சொல்கிறதா இருந்தால் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, அதே மாதிரி புதுப்பிக்கக்கூடிய வளம், புதுப்பிக்க இயலாத வளம், பன்னாட்டு வணிகம், உள்நாட்டு வணிகம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை ஆல்ரெடி சொல்லிட்டேன். மேற்கு கடற்கரை சமவெளி, கிழக்கு கடற்கரை சமவெளி. அது மாதிரி அந்த மண் வகைகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு, கரிசல் மண், வண்டல் மண் நினைக்கிறேன். காற்று மோது பக்கம் மோதா பக்கம் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ அந்த வேறுபாடுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு இரண்டு ரெண்டு நாலு மார்க் வாங்கலாம். காரணம் கூறு பார்த்தீங்கன்னா ஏழே ஏழு காரணம் கூறு தான் இருக்குது. அந்த ஏழு காரணம் கூறை நல்லா படிச்சிங்க அப்படின்னா ஒரு காரணம் கூறு ஒரு மதிப்பெண்கள் கண்டிப்பாக வாங்கிடலாம். அப்போ ஐந்து மதிப்பெண் வினாக்களில் ரெண்டு வேறுபாடும் ஒரு காரணம் கூறும் என்ன செய்யலாம் நீங்கள் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஐந்து மதிப்பெண் வினாக்களில் கோடிட்ட இடம் வரும். அந்த கோடிட்ட இடத்துக்கும் நான் வந்து சரியான விடையோட கோடிட்ட இடம் பகுதியும் சேர்த்து உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் வச்சுருக்கேன். ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வந்து என்னுடைய தொலைபேசி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செல்ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி அதை நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, சரிங்களா? நிறைய பிடிஎஃப் வடிவிலையாக நம்முடைய சேனலை மெயினாக பாருங்கள். G M S Shanmuga way to success YouTube சேனலை பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து பலனளிக்கக்கூடிய விதத்தில் அந்த சேனல் இருக்கும். எப்படி எப்படின்னா நம்ம வந்து தேர்வு எழுதணும், பத்தாம் வகுப்பு வந்து என்னுடைய முக்கியத்துவம் என்ன, அது மாதிரி மெல்லக்கற்கு மாணவர்கள் எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் சமூக அறிவியல் பாடத்துக்கு அப்படிங்கிறத நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ நம்முடைய சேனலை பார்க்க மறந்துடாதீங்க. என்னுடைய நம்பரை மீண்டும் சொல்கிறேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி சாலை கிராமம், அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் இளையாங்குடி பிளாக்கில் அரசு மேல்நிலைப்பள்ளி சாலை கிராமம் இருக்குது. அதில் சமூக அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக செ செயல்பட்டுக்கிட்டு வரேன், பணியாற்றிக்கிட்டு வரேன். கிட்டத்தட்ட ஒரு அரசு வேலையில் பன்னிரெண்டு வருடங்கள் அனுபவம். அதனால் உங்களுக்கு என்ன டவுட்டு, அதே மாதிரி நல்லா மீத்திறன் மிக்க மாணவர்களுக்கு கண்டிப்பாக டவுட் வரும். அதே மாதிரி மெல்லக்கற்கு மாணவர்களுக்கும் டவுட் வரும். பேரண்ட்டு கூட சில நேரம் என் பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் நிறைய பேரண்ட் இருப்பீங்க. ஸோ நீங்களும் எனக்கு என்ன பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். என்னால் என்ன உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக படிப்பு ரீதியாக நான் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவேன். அதை விளக்கமும் கொடுப்பேன், சரிங்களா? ஸோ தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுங்க, நிறைய மதிப்பெண்கள் வாங்குவதற்கு முயற்சி பண்ணுங்கள். உங்கள் ஆசிரியர் சொல்கிறத கேளுங்க. வீட்டில் எக்ஸாமுக்காக மட்டும் நீங்கள் படிக்காதீங்க தயவுசெய்து. அது பள்ளியிலும் சரி வீட்லேயும் சரி, சரிங்களா? தினந்தோறும் படிக்கணும்.
அப்போ தான் நம்ம வந்து தேர்வை கண்டு ஒரு பயம் வராது. நம்ம வந்து எக்ஸாமுக்கு மட்டும் படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மதிப்பெண்கள் வாங்க முடியாது. டெய்லி உங்களுடைய ஆசிரியர்கள் நடத்தக்கூடிய பாடங்களை அன்றாடம் நீங்கள் படிக்கும் பொழுது அது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். தேர்வை நோக்கி போகும்போது உங்களுக்கு ஒரு பயம் இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி படித்ததை எழுதி பாருங்கள். வரைபட பயிற்சியை பொறுத்தளவு நீங்கள் குறித்து பார்க்கணும். நிறைய வரைபடங்கள் ஒரு பண்டல் வாங்கி வச்சுக்கணும். டெய்லி வரைபட பயிற்சி குறித்து பார்க்கணும். புத்தகத்தை வச்சு குறித்து பார்க்கணும். அதே மாதிரி ஃபைவ் மார்க்காக நீங்கள் வந்து பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக எழுதுங்க. எட்டு மதிப்பெண் வினாக்களுக்கு நிறைய மாணவர்கள் கேட்குறாங்க, எட்டு மதிப்பெண்கள் கொடுத்துருவாங்களா அப்படின்னு. கண்டிப்பாக எட்டு மதிப்பெண்கள் உண்டு, எந்த மாற்றமும் கிடையாது. அதை வந்து நீங்கள் வந்து ஹெட்டிங் போட்டு தெளிவாக அழகாக எழுதுனீங்கன்னா, அதே மாதிரி சைடு ஹெட்டிங் கொடுக்கணும். முக்கிய பாயிண்ட்ஸ் முடிஞ்சால் கரெக்டாக எழுதிக்கிங்கன்னா அண்டர்லைன் பண்ணுங்கள். அதே மாதிரி கிட்டத்தட்ட எட்டு மதிப்பெண் வினாக்களுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு குறைந்தது ரெண்டரை பக்கமாவது எழுதுங்க. ரெண்டு பக்கத்துல இருந்து ரெண்டரை ரெண்டரை பக்கம் மூணு பக்கம் கூட எழுதலாம். பட்டு ரெண்டு பக்கத்துக்கு குறையக்கூடாது. ரெண்டாவது ரொம்ப கேப் விட்டும் எழுதக்கூடாது. சரிங்களா? ரொம்ப நெருக்கியும் எழுதக்கூடாது. மீடியமாக ஒரு பக்கத்துக்கு பதினெட்டு வரிக்கிட்ட எழுதலாம் அப்படிங்காங்க. குறைந்தது பதினஞ்சுலேருந்து பதினெட்டு இருபது வரிக்கிட்ட எழுதலாம். அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. அது மாதிரி ரெண்டரை பக்கம் எட்டு மதிப்பெண் வினாக்கள் இருக்கணும். ஐந்து மதிப்பெண் வினாக்கள் அப்படின்னா புத்தகத்தில் சில கேள்விகள்லாம் ஷார்ட்டாக இருக்கும். இப்போ இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள்லாம் ஏழு பாயிண்ட் தான். அதே மாதிரி இந்திய தொழிலகங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் ஏழு பாயிண்ட் தான். இரண்டாம் உலகப் போரின் விளைவுகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ அதெல்லாம் அவ்வளோ எழுதினாலே போதும். ஒரு பக்கம் அல்லது ஒன்றே கால் பக்கம் தான் வரும் அதிகபட்சம். குறைந்தது ஒரு பக்கம் தான் வரும். ஸோ அந்த மாதிரி கேள்விகளுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணி எழுதுனீங்கன்னா டைமும் சேவ் ஆகும். அதே நேரத்தில் முழுமையாக நீங்கள் என்ன பண்ணலாம், எழுதிடலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி கேள்விகளை நீங்கள் செலக்ட் பண்ணி படிங்க. அதே நேரத்தில் எல் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லா கேள்வியும் படிச்சிருங்க. எதையும் வந்து என்ன கூடாது, நீங்கள் வந்து படிக்க வேண்டாம், இது வராது அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா கேள்வியும் சரி. ரஷ்யாவினுடைய லெனின் புரட்சி, அதே மாதிரி மாசேதுங்களுடைய அந்த பங்களிப்பு, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது வரலாற்றை பொறுத்தளவு. அதனால் எல்லா கேள்விகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அது மாதிரி பன்னாட்டு சங்கத்தினுடைய பணிகள், சரிங்களா, வெர்சேஸ் உடன்படிக்கையினுடைய சரத்துக்கள், இரண்டாம் உலகப் போருடைய விளைவுகள், முதல் உலகப் போர் ஏற்பட காரணங்கள், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த வாதிகள் ஆற்றி பெண்கள் மேம்பாட்டிற்காக ஆற்றிய பணிகள், சரிங்களா. இந்த மாதிரி கேள்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. புவியியலை பொறுத்தளவு அந்த இமயமலை முக்கியத்துவம் மற்றும் உட்கூறுகள், அந்த கே அந்த பாடம் அந்த ஃபஸ்ட்டு லெசனில் முதல் கேள்வி, அதை நல்லா படிங்க. அது மாதிரி கங்கை ஆற்றின் வடிநிலம் குறித்து விளக்கு, அந்த கேள்வி நல்லா படித்து வச்சுக்கோங்க. தென்மேற்கு பருவக்காற்று, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்திய தொழிலங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், மண் வகைகள், காடு வகைகள், இதெல்லாம் வந்து ஸ்லோ லேர்னர்ஸும் படிக்கலாம். நான் அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் வச்சுருக்கேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வாங்கி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். சரிங்களா? கால் பண்ணுங்கள், கால் பண்ணி பேசுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அதே மாதிரி குடிமையியல்ல குடிமையியல்ல இந்திய அரசியலமைப்பினுடைய சிறப்பு கூறுகள், அடிப்படை உரிமைகள், அதே மாதிரி முதலமைச்சருடைய அதிகாரங்கள் பணிகள், உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரங்கள் பணிகள், ஆளுநருடைய பணிகள், அதிகாரங்கள் மற்றும் பணிகள், குடியரசுத் தலைவர், இந்த இதுக்கு அதிக பிரதமர் முடிஞ்சால் படிச்சுக்கோங்க. இந்த இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அரசு தேர்வுலையும் இந்த கேள்விகளை நீங்கள் என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் பொருளியல் அப்படிங்கும்போது முதல் பாடத்தில் முதல் ரெண்டு கேள்வி நல்லா படிச்சுக்கோங்க. இந்த நாட்டு வருமானத்தினுடைய பல்வேறு கருத்துக்கள், அது அதே மாதிரி ஜிடிபி கணக்கிடும் முறைகள், இந்த கேள்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. உலகமயமாக்கல் எதிர்கொள்ளும் சவால்கள், அதே மாதிரி பன்னாட்டு அந்த பன்னாட்டு நிறுவனம், பன்னாட்டு நிறுவனம் எம்என்சிம்பாங்க, மல்டி நேஷனல் கம்பெனி, அந்த நன்மை தீமைகள், சரிங்களா? இந்த மாதிரி கேள்விகளுக்கு. அதே மாதிரி பொது விநியோக முறை, பசுமை புரட்சியினுடைய விளைவுகள், குறைந்தபட்ச ஆதரவு விலை, இந்த கேள்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நிறைய மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு உறுதியாக சென்டம் வாங்கலாம். சென்டம் வாங்கக்கூடிய மாணவர்கள் கட்டாய வினாக்கு கொஞ்சம் அதிகமாக கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதை எழுதாமல் விட்டுறாதீங்க. கட்டாய வினா மஸ்ட்டு. அது டூ மார்க்கில் இருபத்தெட்டாவது கேள்வி, ஃபைவ் மார்க்கில் நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி. ஸோ அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வந்து படிச்சீங்கன்னா மற்ற கேள்வியெல்லாம் படிச்சிருவீங்க. கட்டாய வினா வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பாக்ஸில் வரும். ஒவ்வொரு பகுதியிலும் வரலாறுலேருந்து பொருளியல் முடிய உங்களுக்கு தெரியுமா, தெரிந்து கொள்க, சரிங்களா? இந்த மாதிரி கூடலாம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தங்க மதிப்பீட்டு அளவு, சரிங்களா? அது மாதிரி தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய திட்டங்கள் இந்த பாக்ஸில் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டின் ஊட்ட உணவு ஊட்டச்சத்து திட்டங்கள்லாம் பார்த்துருப்போம். த அது போக பிற திட்டங்கள் இருக்குது, அதை கொஞ்சம் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சொல்லலாம். பனிப்போர் என்றால் என்ன, அதே மாதிரி இந்த பேரழிவு படுகொலை, ஸோ அந்த மாதிரி கேள்விகள் நிறைய இருக்குது அந்த பாக்ஸில் உள்ள கொஷின்ஸ். அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அதையும் தாண்டி ஃபைவ் மார்க்கை நீங்கள் நல்லா படிக்கிற பொழுது அதிலிருந்தும் ஒரு மதிப்பெண் வினா, புக்கு இன்சைடு வினா அதுவும் கேட்பாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. கண்டிப்பாக தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுங்கள். நான் லைவ் ப்ரோக்ராம் பண்ணேன், பட்டு கொஞ்சம் டிலே ஆனதுனால இது வந்து என்னால் அதாவது ஒரு நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. கண்டிப்பாக அடுத்து ஒரு லைவ் ப்ரோக்ராம் பண்ணுறேன், அதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்களுக்கு டவுட்டை வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் கேட்கலாம், சரிங்களா? ஒரு மூணு பேர் தான் வந்து லைவில் இருக்கிறாங்க. ஏன்னா நான் எமர்ஜென்சியாக லேட்டாக கொஞ்சம் ஆரம்பிச்சனால ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் லேட்டாக ஆரம்பித்தேன், அதனால் டிலே ஆயிடுச்சு. ஸோ பரவாயில்ல, அடுத்த லைவில் அனைத்து மாணவர்களும் உங்களுக்கு உண்டான டவுட்டெல்லாம் கேட்கலாம். நான் அதை வந்து ஆப்ஷன் போர்டை இப்போ கொடுக்குறேன். ஸோ அடுத்த லைவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.